ஹலோ, நம்ம வந்து இன்றைக்கி ஏதாவது மணத்தக்காளி கீரையில் ஒரு குழம்பு, அதாவது கன்னடத்தில் வந்து சொப்புளி அப்படின்னு சொல்லுவோம். ஏன்னா இதுக்கு என்னத்துக்காக அப்படி சொல்கிறாங்கன்னா, புளி அப்படின்னாக்கா புளிப்பு. அதுக்கு வந்து நம்ம புளி தண்ணியை வச்சு பருப்பை வச்சு இன்றைக்கி வந்து மணத்தக்காளி கீரையில் ஒரு குழம்பு பண்ண போகிறோம். அது எப்படி செய்யலாம்னு பார்க்கலாம் வாங்க. பாருங்கள், மணத்தக்காளி கீரையை வந்து நல்லா கழுவி இப்படி வச்சுருக்கேன். மணத்தக்காளி கீரையில் பண்ணால் ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். இந்த மணத்தக்காளி கீரையை வந்து கீரை மட்டும் நம்ம ஆஞ்சிக்கணும். கீரையை வந்து நல்லா பீஸ் பீஸாக நல்லா கட் பண்ணிக்கிறேன். இந்த மாதிரி சின்ன சின்னதாக கட் பண்ணிக்கிறேன். வச்சாச்சு, ஸ்டவ் ஆன் பண்ணிட்டாச்சு. இந்த பக்கம் கீரையை நம்ம கட் பண்ணி வச்சாச்சு. பாருங்கள், மணத்தக்காளி கீரையை இந்த மாதிரி இலையை மட்டும் நல்லா நீட்டாக கட் பண்ணி வச்சாச்சு. இப்போது ஸ்டவ் ஆன் பண்ணி ஃபஸ்ட்டு கொஞ்சம் எண்ணெய் விட்டுக்கலாம். எண்ணெய் நான் வந்து இப்போ நல்லெண்ணெய் தான் விட்டுருக்கேன். கொஞ்சம் போதும், ஒரு ரெண்டு டீஸ்பூன் ஆயில் போதும் இதுக்கு. ஃபஸ்ட்டு கடுகு போட்டுக்கலாம். இதில் கடுகு போட்டாச்சு. ஒரு வரமிளகா தாளிச்சிக்கலாம். இதில் கொஞ்சம் பெருங்காயம், கொஞ்சம் மஞ்சள் பொடி. கடுகு வெடிச்சிட்ருக்கு. கொஞ்சம் நல்லா படபடன்னு வெடிக்குது. இப்போ நம்ம கருவேப்பிலை சேர்த்துக்கலாம். சேர்த்த உடனேயே நம்ம வந்து இது கீரையை கீரையை வந்து இதில் போட்டுக்கலாம். கட் பண்ணி வச்ச கீரையை பாருங்கள், அது கட் பண்ணி வச்சதுலேயே எவ்வளோ ஜூஸ் இறங்கியிருக்கு. அந்த அளவுக்கு மணத்தக்காளி கீரை மட்டும் அவ்வளோ ஒரு நல்ல ஒரு ஹெல்த்தியானது ஒரு கீரை. இதை வந்து நம்ம தொடர்ந்து எடுத்துக்கும் போது வயிற்றுல புண்ணு ஒன்று, வயிற்றுல புண்ணு, வாயில் இருக்கிற புண்ணு எல்லாத்தையும் சரி பண்ணிடும் இந்த கீரை. அந்த அளவுக்கு பெஸ்ட்டு. இமீடியட்டாக ரிசல்ட் பார்க்கலாம். அந்த அளவுக்கு இதெல்லாம் பச்சையாகவே ஜூஸ் புழிஞ்சு குடிக்கலாம், சமையலில் சேர்த்துக்கலாம். பாசிப்பருப்போடு சேர்த்து செய்யும்போது இன்னும் ஒரு டேஸ்ட் நல்லாயிருக்கும். நான் இன்றைக்கி வந்து துவரம் பருப்பு தான் வேக வச்சு வச்சுருக்கேன். இதுக்கு வந்து துவரம் பருப்பும் நல்லாயிருக்கும், பாசிப்பருப்பும் நல்லாயிருக்கும். இப்போ நான் வந்து கீரையை போட்டாச்சு. கொஞ்சம் லைட்டாக கீரையிலேயே கொஞ்சம் தண்ணி சத்து இருக்கிறதுனால ரொம்ப தேவையில்லை. இது லைட்டாக வேக விடணும், சீக்கிரம் வெந்துடும். வெறும் இலையை தானே கட் பண்ணியிருக்கோம், அதனால சீக்கிரம் வெந்துடும். ஒரு ரெண்டு மூணு ஸ்பூன் தண்ணி விட்டாக்கா போதும் இதுக்கு. அவ்வளோதான் விட்டுருக்கேன், ரெண்டு மூணு ஸ்பூன் தண்ணி தான் விட்டுருக்கேன். இதை வந்து இது ஒரு டூ மினிட்ஸ் வேகட்டும். இது வெந்துடட்டும். கீரை நல்லா சூப்பராக வெந்துடுச்சு. மணத்தக்காளி கீரை அருமையாக வெந்துடுச்சு. இப்போ நெக்ஸ்ட்டு என்ன பண்ண போகிறோம்னா பருப்பு தண்ணி, பருப்பு இதில் விட்டுக்க போகிறோம். இதில் ஒரு ரெண்டு கரண்டி, இந்த மாதிரி கரண்டியில் ஒரு ரெண்டு கரண்டி பருப்பு வேக வச்சு வச்சுருக்கேன். சூப்பராக வெ இது பருப்பு போட்டு இதுக்கு தேவையான உப்பு ஃபஸ்ட்டு போட்டுடலாம். உப்பு நம்ம இஷ்டம், நான் கொஞ்சம் கல் உப்பு போட்டுக்கிறேன். அதில் உப்பு போட்டு இதில் வந்து ஏற்கனவே பருப்பு வெந்திருக்கு, கீரை வெந்திருக்கு. நெக்ஸ்ட்டு என்ன பண்ண போகிறோன்னா, இது ரொம்ப நேரம் ஒன்றும் தேவையில்லை, அப்படியே இது கொதிச்சிட்டே இருக்கட்டும். இதுக்கு வந்து முக்கியமாக நான் ஏற்கனவே அப்லோட் பண்ணியிருக்கேன் அந்த பொடி, வெந்தயம், தனியா, ஜீரகம், மிளகாய், காஞ்ச மிளகாய், கொஞ்சம் ஒரு ஸ்பூன் கடலைப்பருப்பு, உளுத்தம்பருப்பு எல்லாம் சேர்த்து இதை வந்து வறுத்து அரைச்சி பொடி பண்ணி வச்சுருக்கேன். இந்த பொடியை வந்து இதில் போட்டால் ரொம்ப சூப்பராக இருக்கும் டேஸ்ட்டு. இந்த பொடியை வந்து ஒரு நல்ல ஒரு மூணு டீஸ்பூன் பொடி வந்து இதில் ஆட் பண்ணியிருக்கேன். நாம் ஒரு மிளகா தாளித்து போட்டிருக்கோம். காரம் கொஞ்சம் தேவைப்படும்னா நம்ம ஒரு மூணு நாலு ஸ்பூன் கூட இதில் ஆட் பண்ணிக்கலாம், அளவுக்கு தகுந்த மாதிரி. இப்போ நான் வந்து இதில் மூணு டீஸ்பூன் அந்த பொடியை வந்து இதில் சேர்த்துருக்கேன். ரொம்ப நல்லாயிருக்கும் இந்த அதாவது இந்த ரெசிபி பண்ணும்போது இந்த மாதிரி நம்ம வேறு கீரையில் கூட பண்ணலாம். நம்ம முளைக்கீரை, அரைக்கீரை, தண்டுக்கீரை, சிறுகீரை எல்லாத்துலேயும் பண்ணலாம். இந்த மாதிரி எல்லா கீரையிலையுமே ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். இப்போ வந்து நம்ம கொஞ்சம் இதெல்லாம் கொதித்து வர டைமில் ஒரு ரெண்டு மூணு கரண்டி புளித்தண்ணி இதில் சேர்த்துக்கலாம். ரொம்ப கெட்டியான புளித்தண்ணி போடக்கூடாது இதில், ரொம்பவும் புளித்தண்ணி தேவையில்லை. ஒரு சின்ன எலும்பிச்சம்பழம் அளவுக்கு புளியை கரைச்சி பாருங்கள், இதில் புளி, இது பதில் புளி அப்படின்னா புளி சொப்புனாக்கா புளிப்பு கீரை அப்படின்னு பேர் ஆக்சுவலாக டிரான்ஸ்லேட் பண்ணாக்கா. அதனால் புளி தண்ணி இதில் விட்டு தான் இதை வந்து நம்ம பண்ண போகிறோம், பண்ணியிருக்கோம். சூப்பரான இதெல்லாம் போட்டாச்சு. இப்போ நம்மளுக்கு கொஞ்சம் கொஞ்சம் கெட்டியாக இருக்குது அப்படின்னா லைட்டாக இது வந்து கெட்டியாக தான் இருக்கணும், அப்போ தான் சாப்பாட்டுக்கு நல்லாயிருக்கும். உப்பு தேவையான அளவுக்கு போட்டாச்சு, காரம் தேவையான அளவுக்கு போட்டாச்சு, புளி தண்ணி போட்டாச்சு, பருப்பு போட்டாச்சு, கீரை ஏற்கனவே வெந்தது. இது வந்து நல்லா ஒரு கொதி கொதிச்சுட்டு வரட்டும். ரொம்ப அருமையாக இருக்கும். இது கூட நம்ம ஒருவேளை சாப்பாட்டுக்கு பிசைஞ்சிக்கும் போது கொஞ்சமாக லெமன் விட்டு, லெமன் ஜூஸ் விட்டு சாப்பிட்டோம்னாக்கா, பச்சையாக லெமன் ஜூஸ் வந்து அப்படியே சாதத்து மேலேயே விட்டுக்கணும் இந்த கீரை சாதத்துக்கு, ரொம்ப நல்லாயிருக்கும்.
இப்போ நல்லா கொதித்து வரட்டும். நல்லா கொதிச்சாச்சு. கீரை குழம்பு சூப்பராக ரெடி ஆயிடுச்சு. இப்போ பாருங்கள் எப்படி இருக்குன்னு நான் ஒரு பவுலில் போட்டு காமிக்கிறேன். ஸ்டவ் ஆஃப் பண்ணியாச்சு. இப்போ வந்து நான் எடுத்துகிட்டு போயிட்டு பாருங்கள் எப்படி சர்வ் பண்ணுறதுன்னு காமிக்கிறேன். சூப்பரான கீரை குழம்பு ரெடி ஆயிடுச்சு. மணத்தக்காளி கீரை குழம்பு அருமையாக பருப்பெல்லாம் வச்சு ரெடி ஆயிடுச்சு. ரொம்ப ஹெல்த்தியானது, டேஸ்டானது, ரொம்ப நல்லாயிருக்கும் சாப்பிட்றதுக்கு. சாப்பாட்டுக்கு ரொம்ப நல்லாயிருக்கும். நம்மளுக்கு சப்போஸ் இன்னும் கொஞ்சம் இருக்குன்னா சப்பாத்தி கூட சைட் டிஷ்ஷாக கூட வச்சு சாப்பிட்டுக்கலாம். தயிர் சாதத்து கூட தொட்டுட்டு சாப்பிட்டுக்கலாம். ரொம்ப சூப்பராக இருக்கும். லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thanks for வாட்சிங்.